டாக்காவில் ஒலிக்கும் ஆசாத் காஷ்மீர் குரல் பின்னணியில் யார்? ஒஸ்மான் ஹாதியை கொன்றவர்கள் எங்கு தப்பிச் சென்றனர்? இந்துக்களை கொன்று குவிக்கும் தீவிரவாத அமைப்புகள். இந்தியா நினைத்தால் எளிதாக Bangladesh ஐ மூன்றாக உடைக்க முடியும். எப்படி என்று பார்க்கலாம். நாளுக்கு நாள் இந்தியாவுக்கு எதிரான குரல்கள் டாக்காவில் இருந்து ஒலித்துக் கொண்டுள்ளது. இந்துக்கள் தினமும் கொல்லப்படுகின்றனர். அவர்களது வீடுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. சமீபத்தில் கொல்லப்பட்ட இன்குலாப் மாஞ்சா அமைப்பின் தலைவர் ஒஸ்மான் ஹாதி மரணத்துக்கு பின்னர் Dhaka நகரம் தீவிரவாத கூடாரமாக மாறியிருக்கிறது. மாணவர் அமைப்பு என்ற போர்வையில் இந்த தீவிரவாத இஸ்லாமிய அமைப்பான இன்குலாப் மாஞ்சா தொடர்ந்து ஷாபாக் ஸ்கொயர் பகுதியை முற்றுகையிட்டு வருகிறது. இந்தியாவுக்கு விரோதமான முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் இன்று ஒரு படி மேலே சென்று காஷ்மீர் ஆசாதி, அதாவது காஷ்மீருக்கு சுதந்திரம் என்று முழக்கமிட்டு வருகின்றனர். Bangladesh மண்ணில் இருந்த காஷ்மீர் பிரச்சனையை கையில் எடுத்திருப்பது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. பாகிஸ்தானில் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த Bangladesh உக்கு இந்தியா ரத்தம் சிந்தி விடுதலை பெற்றுக் கொடுத்தது. இந்தியா சிந்திய ரத்தம் வீண் போகக்கூடாது. இந்தியா நினைத்தால் Bangladesh என்ற குட்டி நாட்டை மூன்றாக உடைக்க முடியும். சில நாட்களில் உடைத்துவிடலாம். இதை இந்தியா செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. காஷ்மீர் பிரச்சனையை கிளப்பும் Bangladesh தீவிரவாதிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் Bangladesh நாட்டை மூன்றாக உடைக்க வேண்டும். அப்படி எந்த இரண்டு இடங்களை Bangladesh இல் இருந்து எளிதாக இந்தியாவால் ஆக்கிரமிக்க முடியும் அல்லது துண்டிக்கலாம் என்று பார்க்கலாம். மேற்கு வங்கத்தில் இருக்கும் தாக்ஷின் தினாஜ்பூரிலிருந்து மேகாலயாவின் தென்மேற்கில் இருக்கும் காரோ ஹில்ஸ் இடையிலான தூரம் 80 கிலோமீட்டர். இந்த இடத்தை இந்தியா ஆக்கிரமிக்கலாம் அல்லது துண்டிக்கலாம். அப்படி செய்யும் போது Bangladesh இல் இருக்கும் ரங்பூர் முழுவதும் அந்த நாட்டில் இருந்து துண்டிக்கப்படும். இந்த ரங்பூரில் தான் ஜமாத்தி இஸ்லாமிகள் அதிக அளவில் இருக்கிறார்கள். இதை இந்தியா முதலில் டார்கெட் செய்ய வேண்டும். இந்த பகுதியை இந்தியாவுடன் இணைக்கலாம். மற்றொரு பகுதி தென்கிழக்கில் இருக்கும் சட்டோகிராம். சிட்டகாங் என்று அழைக்கப்படும் சட்டோகிராம் இடையிலான தூரம் வெறும் 28 கிலோமீட்டர் தான். இதுவும் மிகவும் குறுகலான வழித்தடம். இந்த இரண்டும் Bangladesh இல் தான் இருக்கின்றன. இவற்றை இந்தியா ஆக்கிரமித்தால் அல்லது துண்டித்தால் டாக்காவால் ஒன்றும் செய்ய முடியாது. டாக்காவுக்கு அருகில் இருக்கிறது சிட்டகாங். இந்த பகுதி மியான்மர் நாட்டையும் எல்லையாக கொண்டுள்ளது. இந்தியாவில் மேற்கு வங்கத்தை எல்லையாக கொண்டுள்ளது சிட்டகாங். இதுதான் Bangladesh நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம். சிட்டகாங் ஏன் முக்கியம் என்று பார்க்கலாம். 1. சிட்டகாங் எல்லைப்பகுதி இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமானது. இதற்கு முக்கிய காரணம் இது சிலிகுரி காரிடார் என்ற குறுகிய நிலப்பகுதியின் அருகாமையில் இருப்பதுதான். இந்த சிலிகுரி வழித்தடம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் ஒரு நில இணைப்பாக உள்ளது. சிட்டகாங் போர்ட் என்பது தெற்கு ஆசியாவில் ஒரு முக்கியமான கடல் வர்த்தக மையமாக இருக்கிறது. இந்த துறைமுகத்தின் கட்டுப்பாடு மற்றும் செயல்பாடுகள் இந்தியாவின் வர்த்தக பாதுகாப்புக்கு, கடல்வழி பாதுகாப்புக்கு, கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் சர்ச்சையில்லாத அரசியலுக்கு முக்கியமானது.
குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த பகுதியில் இராணுவ மற்றும் கடற்படை செயல்பாடுகளை அதிகரித்துள்ளன. இது இந்தியாவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. இதனால் இந்திய இராணுவம் என்ன செய்கிறது என்றால், இராணுவத்தை இந்த பகுதியில் வலுப்படுத்தியுள்ளது. இந்திய அரசு Bangladesh எல்லையோரங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்தியுள்ளது. புதிய இராணுவ தளங்கள் அமைந்து வருகிறது. இதன் நோக்கம் சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து ஏற்படக்கூடிய மறைமுக அல்லது நேரடி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதுதான். இரண்டாவது, சிலிகுரி வழித்தடம் மிகவும் குறுகிய பகுதி என்பதால் Bangladesh இல் நடக்கும் எந்தவித அசம்பாவித செயலாக இருந்தாலும் இந்தியாவை பாதிக்கும். அகதிகள் நேரடியாக இந்தியாவுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் எந்த அசாதாரண நிலை ஏற்பட்டாலும் முழு வடகிழக்கு இந்தியாவின் பாதுகாப்பு பாதிக்கப்படும். மூன்றாவது, அரசியல் பதற்றங்கள். சமீபத்திய அரசியல் மாற்றங்கள் காரணமாக Bangladesh தலைவர்கள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் குறித்து வெளிப்படையாக அச்சுறுத்தும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். சீனாவுடன் நெருக்கமான உறவுகளை வளர்க்க வேண்டிய அவசியம் இருப்பதாக கூறுகின்றனர். நான்காவது, புவிசார் அரசியல் மாற்றங்கள். இந்த பகுதியில் தற்போது சீனா பாகிஸ்தான் கூட்டணி செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. Bangladesh உள்பட இந்தியாவின் அண்டை நாடுகளில் புதிய கூட்டணிகள் உருவாகுகின்றன. இவை அனைத்தும் இந்தியாவின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு பாதுகாப்புக்கு கடுமையான அபாயங்களை உருவாக்குகின்றன. மொத்தத்தில் சிட்டகாங் எல்லைப்பகுதி இந்தியா மற்றும் Bangladesh நாடுகளுக்கு பாதுகாப்பு, அரசியல், வர்த்தகம் மற்றும் புவிசார் அரசியல் கோணங்களில் முக்கியமானது. எனவே முதலில் இந்தியா இந்த பகுதியை துண்டிக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவின் நில எல்லை நீட்டிக்கப்படும். இதைத்தான் அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா கூறியிருந்தார். சீனாவுக்கு சென்று வந்த பின்னர் இடைக்கால தலைவர் முகமது Yunus வடகிழக்கு மாநிலங்கள் குறித்து சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். நிலத்தால் மட்டுமே சூழப்பட்டு வடகிழக்கு மாநிலங்கள் சீனாவுடன் Bangladesh வர்த்தகத்திற்கு இணைக்கப்படும். இந்த பகுதியின் கடல் பாதுகாப்பு சீனாவின் கையில் இருக்கிறது என்று Yunus பேசியிருந்தார். இதையடுத்துதான் ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறியிருந்தார், Bangladesh இலும் 2 சிக்கன் நெக் பகுதிகள் இருக்கின்றன, அதை Bangladesh மறந்துவிடக்கூடாது என்று எச்சரித்திருந்தார். இந்த நிலையில்தான் Bangladesh இன் ஒட்டுமொத்த அரசியலும் தலைகீழாக மாறியிருக்கிறது, தீவிரவாதிகளின் மேடையாகி இருக்கிறது. ஒஸ்மான் ஹாதி ஒன்றும் தியாகி இல்லை, இந்தியாவுக்கு எதிராக பேசியவன். ஷேக் ஹசீனா 15 ஆண்டுகளாக நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அதை நாசப்படுத்தியது அமெரிக்கா. அதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவிதான் ஒஸ்மான் ஹாதி. இவனை கொன்றதாக நம்பப்படும் ஃபைசல் கரீம் மசூத், அலாம்கீர் ஷேக் இருவரும் தற்போது மேகாலயா வழியாக இந்தியாவுக்குள் வந்திருப்பதாக Bangladesh போலீசார் கூறுகின்றனர். ஆனால் அதற்கான ஆதாரங்களை எதுவும் வெளியிடவில்லை. காஷ்மீருக்காக இந்த அமைப்பினர் Dhaka விலிருந்து கோஷம் எழுப்புகின்றனர் என்றால் இவர்களுக்கு பின்னணியில் இருப்பது பாகிஸ்தானும் அது வளர்த்துவிட்டிருக்கும் தீவிரவாத அமைப்புகள்தான் என்பது தெளிவாகிறது. இவர்கள் ஹாதியின் மரணத்திற்கு நீதி கேட்கவில்லை, மாறாக ஆசாத் காஷ்மீர் முழக்கம் ஏன் என்ற கேள்வி எழுகிறது. மறுபக்கம் இந்துக்களும் Bangladesh இல் ஆர்ப்பாட்டம் நடத்தி தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சர்வதேச கவனத்தை ஈர்த்து வருகின்றனர்.
லண்டனில் இருக்கும் Bangladesh உயர் கமிஷன் அலுவலகம் முன்பும் இந்துக்கள் கொல்லப்படுவதற்கு நீதி கோரி இந்துக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். Bangladesh இல் சிட்டகாங்கின் ரவுசான் பகுதியில் இந்து குடும்பத்தினரை வீட்டுக்குள் வைத்து தீ வைத்துள்ளனர். அவர்கள் தப்பித்து வெளியே ஓடியுள்ளனர். இந்த சம்பவம் பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ரவுசான் பகுதியில் இந்துக்கள் மற்றும் புத்த மதத்தினர் 2 லட்சம் பேரை கொல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறும் பதாகை ஒன்று வெளியாகிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பதாகையின் புகைப்படத்தை த சண்டே கார்டியன் வெளியிட்டுள்ளது. அந்த பதாகைகள் சமீபத்தில் இந்துக்களின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்ட இடத்தின் அருகே இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. Bangladesh இல் உள்ள தீவிர இஸ்லாமிய குழுக்கள் உஸ்மான் ஹாதியின் கொலைக்கு இந்தியாவை காரணம் காட்டி அங்குள்ள பாதுகாப்பற்ற இந்துக்கள் மீது பழிவாங்கும் போக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதை சர்வதேச சமுதாயமும் ஐநாவும் பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. Bangladesh பாகிஸ்தானை விட பயங்கரவாத நாடாக மாறியுள்ளது. I'm a big fan of Hindu, big fan of India என்று கூறியிருந்தார் Trump. Kash Patel, Vivek Ramaswamy, Tulsi Gabbard, JD Vance, Nadella, Sundar Pichai ஆகியோரை மேற்கோள் காட்டியிருந்தார். ஆனால் இன்று Bangladesh இல் இந்துக்கள் கொல்லப்படுகின்றனர். இவர் நியமித்த Yunus கொலை பாதகங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். ஏன் ட்ரம்ப் கேள்வி எழுப்பவில்லை? காலம் பதில் சொல்லும் என்று நம்புவோம். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.